இந்த ரெண்டு வகையான சீத்தா பழங்களுமே நம்ம தோட்டத்துல தாங்க ஆர்கானிக்கா நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுனது. சிகப்பு கலர் வந்து நம்ம Magizhvanamத்துல இருந்து வந்ததுங்க. பச்சை சீத்தா வந்து நம்ம வீட்டு தோட்டத்துல பறிச்சது. ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு விட்டது இல்லைங்க. டேஸ்ட்ல வேற லெவல் தாங்க. நம்ம வீடியோஸை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியுங்க நம்ம Magizhvanamத்துல என்னென்ன மரங்கள் இருக்கு அப்படின்னு. சுமாரா ஒரு 25க்கு மேற்பட்ட பழ வகைகளும் 100 மரங்களுக்கு மேலேயும் இருக்குங்க. இன்னொரு டைம் வந்து எல்லா மரங்களையுமே ஒரு டைம் நம்ம பார்க்கலாங்க. இந்த சீதாவின் பயன்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. நாமளே பழைய பதிவுகள்ல நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். எப்பப்ப கிடைக்குதோ அப்பெல்லாம் வாங்கி நம்ம அந்த பழத்தை சாப்பிட்றணுங்க. அவ்வளோ நல்லது. அதுவும் ஆர்கானிக்கா நாமளே வளர்த்து அதில் பழங்களை பறிச்சு சாப்பிடும்போது அதுல ஒரு சந்தோஷம் இருக்குங்க. சீத்தாப்பழம் வந்து நம்ம வாங்கும் போதுங்க அதன் மேல கணுக்கள் இருக்கு இல்லைங்களா, அது பெரியதாகவும் இடைவெளி வந்து அதிகமாகவும் இருக்கிற மாதிரி பார்த்து பழங்களை வாங்கினா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க. சதப்பிடிப்பும் நல்லா இருக்கும். விதைகளுமே கம்மியா தாங்க இருக்கும். இப்ப நம்ம பழங்கள்லாம் பழுத்தவுடன் உள்ளார வந்து எப்படி இருக்குங்கிறத நம்ம இன்னொரு வீடியோல பார்க்கலாங்க. சிகப்பு சீத்தாவினோட சீசன் வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஆனாலும் அப்பப்ப ஏதோ ஒரு பழம் வந்துட்டு தாங்க இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.